ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அதிகாலை வேளையிலே தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து அவர் வார்த்தை கேட்கிற நீங்கள் பாக்கியவான்கள். தேவன் மேல் இந்த வார்த்தை என்ன பண்ண வைக்குது? விசுவாசிக்க வைக்குது. விசுவாசம் எப்படி வரும்? விசுவாசம் தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டே இருப்பதனால் வரும். அப்போ உங்க வாழ்க்கையில விசுவாசம் வந்தா என்னங்க நடக்கும்? இந்த விசுவாசம் தான் பாருங்க நமக்கு பொழைப்பே. தேவனை இது அப்படியே நம்ப வைக்கிறது. அவர் நமக்காக சேர்த்து வைத்த எல்லா ஆசீர்வாதங்களையும் எடுத்துக்கொள்ள வைக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப இந்த விசுவாசம் அப்படிங்கிறது எபிரேயர்ல பதினோராம் அதிகாரத்துல வசனம் சொல்கிறது, விசுவாசம் என்பது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாதவைகளை குறித்த நிச்சயமா இருக்கிறது. காணப்படாத அந்த உலகத்துல தேவன் ஏற்படுத்தின அந்த காரியங்கள் மேல ஒரு பரிபூர்ணமான உறுதியான நம்பிக்கை, அதுதான் விசுவாசம். இது சிம்பிளா வந்து தேவன் நமக்குள்ள செயல்படும்படி வைத்திருக்காரு. ரொம்ப கஷ்டமாங்க இது, மேக்சிமம் ரொம்ப கஷ்டமா இருக்குமோ, ஆஹ் ரொம்ப பெரிய விஷயமா இருக்குமோ, அந்த விசுவாசமே எனக்கு வரமாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, தேவன் மேல அன்பு இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்கா அந்த விசுவாசம் வந்துரும். எல்லாத்துக்கும் மேல இந்த விசுவாசம் நமக்குள்ள ஈஸியா செயல்படும்படி தேவன் வைத்திருக்கிறார். வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ரோமர் பத்து பத்து பாருங்க, ஒன்பதுல இருந்து, கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பி பண்ணினார், அதாவது எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால், வாயினாலே அறிக்கையிட்டு இருதயத்திலே விசுவாசித்தால், இல்லைன்னா இருதயத்திலே விசுவாசித்து வாயினால் அறிக்கையிட்டால் ரட்சிக்கப்படுவார். இந்த விசுவாசம் என்ன பண்ணுது பாருங்க, நம்ம இருதயத்துல வந்து நம்ம வாயை திறந்து அது என்ன பண்ண வைக்குது? தேவனுடைய நாமத்துல பேசும்படியாக, விசுவாசத்தை செயல்படுத்தும்படியாக தேவனே உதவி செய்கிறாரு. அப்படியாக இருக்கும் பொழுது நம்ம ரட்சிக்கப்படுவோம், எல்லா காரியங்களையும் எடுத்துக்கொள்வோம். அப்ப இங்க என்ன போட்டிருக்கு? ஏன் அப்படின்னா, நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். விசுவாசிக்கும் பொழுது தேவன் நமக்காக வைத்திருக்கிறத அப்படியே எடுத்துக்கொள்றோம். அதுதான் நீதி. அவர் என்ன வச்சிருக்கோ அதான் நீதி. அவர் தான் நீதி உள்ள தேவன், அவர் உண்மையுள்ள தேவன். அதை அப்படியே எடுத்துக்கொண்டு அதை நம்ம வாயை திறந்து சொல்லும் பொழுது அதை அப்படியே பிறப்பிக்கிறோம். அங்கே ரட்சிப்பு உண்டாகிறது. அப்ப ரட்சிக்கப்படுறதுங்கிறது அவ்வளவு ஒரு ஈஸியான ஒரு விஷயமா தேவன் வச்சுட்டாரு. இன்னைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னா சில விஷயங்களை ஆசீர்வாதங்களா வாங்குறதுக்கு தேவனை அறியாதவர்கள்லாம் பாத்தீங்கன்னா எங்கெங்கேயோ மலைக்கு போக வேண்டியது இருக்கு, எங்கெங்கேயோ நடந்து போக வேண்டியிருக்கு. கஷ்டப்பட்டு செஞ்சு ஒரு ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்கு அவங்க கஷ்டப்படுறாங்க. ஆனா நம்ம ரட்சிப்பையே கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம் என்று வேதம் சொல்லுகிறது. இவ்வளவு ஈஸியாக பெற்றுக்கொள்ளும் படம் தேவன் அதை ஈஸியாக லைட்டா மாற்றி விட்டாரு. என்னனால் அவர் எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கணுங்கிறதுக்காக அவர் வச்சிருக்கிறாரு. அப்ப இதனால ஒரு ஒரு இடத்துல அப்போஸ்தலர்கள்ல பாத்தீங்கன்னா பிலிப்பு அப்படிங்கிற ஒருத்தரை வந்து தேவன் கொண்டு போய் ஒரு பெரிய ஒரு மந்திரிகிட்ட பேச வைக்கிறாரு த அவரை பற்றி. அப்படி பேசி அவங்க வந்து டிராவல் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அது எங்க வருது? அப்போஸ்தலர்கள் எட்டாம் அதிகாரத்துல வருது பாருங்க.
அப்ப முப்பதுல வந்தீங்கன்னா அந்த மந்திரி என்ன பண்றாரு, அந்த ரதத்துல உள்ள உட்கார்ந்து ஏசாயா தீர்க்கதரிசி நாமத்தை படிச்சுட்டு இருக்காரு. பிலிப்பு அப்படியே அந்த ரதத்தோரமா நடந்து போகும்படி தேவன் சொல்றாரு. போயிட்டு இருக்கும்போது இதுல இருக்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணட்டுமா, அங்க இயேசுவை பத்தி தான் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி இயேசுவை பத்தி சொல்லும்பொழுது அவர் ரதத்துக்குள்ள ஏற்றிக்கிட்டு ரெண்டு பேர் பேசிட்டு போறாங்க. இது முடிஞ்ச உடனே என்ன நடக்குது பாருங்க. முப்பத்தி அஞ்சுல பிலிப்பு பேச தொடங்கி இந்த வேத வாக்கியத்தை முன்னிட்டு இயேசுவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்தான். இவ்விதமா அவர்கள் வழி நடந்து போகையில் தண்ணீர் உள்ள ஒரு இடத்திற்கு வந்தாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும் போது தண்ணீர் ஒரு பக்கம் ஓடுற இடத்துக்கு வர்றாங்க. அப்பொழுது மந்திரி, இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்தானம் பெறுகிறதற்கு தடை என்ன என்றான். பாருங்க, அவருக்குள்ள தேவனை பற்றி சொல்ல சொல்ல கேட்டு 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 சொன்ன இல்லையா, விசுவாசம் தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை கேட்கறதுனால வரும்னு விசுவாசம் வந்துருச்சு. விசுவாசம் வந்தோடனே அவருக்கு தேவனை ஏற்றுக்கொள்றதுக்கு என்ன தடை, இதோ தண்ணி இருக்கே அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பிலிப்பு பாருங்க, நீ உன் முழு இருதயத்தோடும் விசுவாசித்தால் தடை இல்லை என்றான். அப்ப விசுவாசங்கிறது என்ன, ரட்சிக்கப்படுறதுக்கு ஈஸியா தேவன் வச்சிருக்காரு. முழு இருதயத்தோடு நீங்க நம்புவது, முழு இருதயத்தோடு தேவன் அப்படியே பிடித்து கொள்வது, அது இருந்துச்சுன்னா முழு இருதயத்தோடு நீ விசுவாசித்தால், கொஞ்சம் கூட டவுட் இல்லாம விசுவாசித்தால் அது உனக்கு எந்த தடையுமே இல்லை. இப்பொழுது நீ ஆவியில ரட்சிக்கப்பட்டுட்ட, அதற்கு அடையாளமா தான் அந்த தண்ணிப்பா, இறங்கு நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அதே மாதிரி இறங்கி அவங்க ரட்சிக்கப்பட்டு அவர் என்ன பண்றாரு, ஞானஸ்தானம் எடுக்கிறார். பிலிப்பு அப்படி தேவனா எடுத்துக்கொள்ளப்படுறார். ஆகவே இன்றைக்கும் நீங்கள் உங்கள் இந்த விசுவாசத்தை உங்க இருதயத்தில வைத்து வாய் திறந்து பேசுங்க. தேவன் வைத்த எல்லா ஆசீர்வாதமும் சுதந்திரித்துக் கொள்ளுங்க. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இப்படியாக ஆண்டவரை ஆசீர்வதிக்கப்படட்டும், விசுவாசித்து பேசட்டும். நீர் ஆண்டவரை உங்களுக்காக சேர்த்து வைத்த எல்லா ஆசீர்வாதமும் சுதந்திரித்துக் கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.